அரியலூர்காரரே அநியாயமா பேசுறாரு. 2 நாளா நாம சொன்னதே தப்புன்னு தோணுது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதில் சொல்லணும்னா திமுக என்ன செய்யும்? துரைமுருகனை விட்டு பேச சொல்லும், இல்லைன்னா MRK பன்னீர்செல்வத்தை விட்டு பேச சொல்லும், இப்ப சிவசங்கரனை விட்டு பேச சொல்லுது. ஏன்னா அவர்கள்லாம் வன்னியர்கள் என்கின்ற காரணத்தினால பேச சொல்லுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆஹா, சிவசங்கரன் என்னங்க என்ன நீங்க இன்னும் வன்னியர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் ஓட்டு வாங்குறப்ப மட்டும்தான், ஓட்டு வாங்குறப்ப மட்டும்தான் நான் ஒரு வன்னியர், எனக்கு ஓட்டு போடுங்கலாம் கேட்கறது இல்ல. அதுக்கப்புறம் வன்னியர்களை அழிக்கக்கூடிய வேலைகளை, வன்னியருடைய உரிமையை நசுக்கக்கூடிய வேலைகளை திமுக காரனா தீவிரமா செய்வேன்னு தொடைய தட்டிக்கிட்டு வந்து பேசியிருக்கிறாரு அரியலூர்காரன் அமைச்சர் சிவசங்கரன். வன்னியர்கள் வந்து 20% இடஒதுக்கீட்டை முழுசா அனுபவிக்கிறாங்களா? ஆனா பாமக 10.5% கொடுத்தா போதும்னு சொல்லுதா? என்ன ஒரு அநியாயம் பாருங்க. சரி, 20% அனுபவிச்சா அதை காட்டு, அதை காட்டு, அதான் நான் கேட்கிறோம். 108 சமுதாயத்தை பட்டியல் போட்டு வச்சிருக்கிறீங்க எம்பிசில, அது இப்ப 115 போயிடுச்சு. பாமக என்ன சொல்றோம்? அதுல 6 விழுக்காட்டிலிருந்து 9 விழுக்காடு கூட வன்னியர்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சோம். நீங்க என்ன செஞ்சீங்க? கடைநிலை பட்டியல்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. 4ஆம் கிரேட் 4 கேட்டகரியை கூட கொண்டு வந்து முட்டு கொடுத்து பார்த்தீங்க. அதுலயும் உங்க வண்டவாளம் தண்டவாளத்துல ஆயிடுச்சு. சரி, 20% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறோம் யாரு? வன்னியர்கள். அப்பனா கலெக்டர்ல ஒரு 20% பேர் வன்னியர்கள் இருப்பாங்களா? ஒரு 40 கலெக்டர் இருக்கிறாங்கப்பா, வன்னியர்கள் ஒரு 8 பேர் இருப்பாங்களா? ஒரு 40 SP இருக்கிறாங்கப்பா, வன்னியர்கள் ஒரு 8 பேர் இருப்பாங்களா? அதெல்லாம் இல்ல. நாங்க கடைநிலை ஊழியர்களா, ஒரு கிளர்க்கே அதிகம் வன்னியர்களுக்கெல்லாம் அப்படின்ற நிலைமை தான் திமுக இருந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்புறமா, இல்ல இல்ல நான் சொல்றதுன்னா அரியலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் போன்ற பகுதிகளில் வன்னியர்கள் 20% முழுசா அனுபவிக்கிறாங்க. என்னங்க அமைச்சரே மொளா அரைக்கிறீங்க? கடலூர் மாவட்டத்திலையும் சரி, அரியலூர் மாவட்டத்திலையும் சரி 20% முழுசாக வன்னியர்கள் அனுபவிக்கிறார்கள். அப்பட்டமான பைய அமைச்சர் எப்படி நாக்குசாம பேசுறாரு? இந்த 108 சமுதாயத்திற்குள்ளார இசைவாளர் சமுதாயம் வருது, இசை மருத்துவர் சமுதாயம் வருது, மன்னார் சமுதாயம் வருது, முக்குலத்துல ஒரு பிரிவினர் வராங்க. அவர்களெல்லாம் எங்கிருந்தோ வந்து இங்க பணியமர்த்தி இடம்பெயர்ந்து இங்க பல இடஒதுக்கீட்டை பகிர்ந்துக்கிறாங்க, புடுங்கிக்கிறாங்க. இந்த 108 சமுதாயம் வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியில கூட புடிங்கிறாங்க. 20% முழுசா வன்னியர்கள் அனுபவிக்கிறாங்க. பச்சை பொய்ய கொஞ்சம் கூட நான் கூசாம பேசுறேன். அது வேற என்ன சொல்றாரு, நாங்க ஏன் 10.5 விழுக்காடை கொடுக்கல தெரியுமா? வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடை கொடுத்துட்டா அது பத்தாது, ஆனா தென் தமிழ்நாட்டுல வன்னியர்களே இல்ல, வன்னியர்கள் இல்ல, தென் தமிழ்நாட்டுல வன்னியர்களே இல்ல. அங்க 10.5 விழுக்காடு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுல 10.5 விழுக்காடு தண்டமா போயிடும். அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல தென் தமிழ்நாட்டுல வன்னியர்களே இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தமிழ்நாட்டுடைய அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்றாருங்க, தென் தமிழ்நாட்டுல வன்னியர்கள் இல்லையா? திண்டுக்கல்லையும் தேனிலையும் எத்தனை வன்னியர்களை காட்டணும்? எத்தனை லட்சம் வன்னியர்களை காட்டணும்? கடற்கரையோரம் தென் தமிழ்நாடு எங்கும் பறந்திருக்கிற இந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை லட்சம் பேர் காட்டணும்? 10.5 பத்தாது. அகில முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு 10.5 பத்தாது. நாங்களும் தான் சொல்றோம், 10.5 பத்தாது. நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அது 15ஐ தாண்டும். ஆனால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை முதலில் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனால தான் 10.5 விழுக்காடு கேட்கிறோம். ஆனால் சிவசங்கரன் ஒரு புதிய சூத்திரம் சொல்றாரு. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் 20 விழுக்காட்டை முழுசா அனுபவிக்கிறாங்க. ஒரே ஒரு நபர் கூட பிற சமுதாயத்தவர்கள் வட தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு அனுபவிக்கிறது இல்லையாங்க. வட தமிழ்நாட்டுல பிறர் யாருமே அனுபவிக்கிறது இல்ல. வெள்ளை அறிக்கை விட முடியுமா அமைச்சரால? வெள்ளை அறிக்கை விட முடியுமா? நீங்க தென் தமிழ்நாடு வேணாங்க, தென் தமிழ்நாடு வேண்டாம், நீங்க கடைகோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில கூட கணக்கெடுப்பு வேணாங்க. கடலூர்ல 20% இடஒதுக்கீடை வன்னியர்கள் அனுபவிக்கிறார்கள்னு அமைச்சரால நிரூபிக்க முடியுமா? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை அனுபவிக்கிறார்கள் அமைச்சரால நிரூபிக்க முடியுமா? நீங்க சொல்றீங்களே 20% முழுசா வன்னியர்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா, சிதம்பரத்துல இருந்து எத்தனை சார்பாதிவாளர்கள் சாராட்சியர்கள் உருவாகி இருக்கணும், புவனகிரியிலிருந்து எத்தனை போலீஸ் உருவாகி இருக்கணும், நெய்வேலியிலிருந்து எத்தனை நெடுஞ்சாலை அதிகாரிகள் உருவாகி இருக்கணும், கடலூரில் இருந்து எத்தனை காவல்துறை அதிகாரிகள் உருவாகி இருக்கணும், விருதாச்சலத்தில் இருந்து எத்தனை வருவாய் அலுவலர்கள் உருவாகி இருக்கணும், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். எங்க சொந்த பந்தெல்லாம் இங்கெல்லாம் விரிஞ்சு பறந்து விரிந்து கிடந்திருக்கு. அரியலூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் வரைக்கும். அங்கெல்லாம் அப்படி யாரும் அதிகாரத்துல பதவியில வன்னியர்கள் இருந்த மாதிரி தெரியல. சாதா கிளர்க் போஸ்டிங்ல கூட வன்னியர்கள் இருந்த மாதிரி தெரியல. இவர் என்ன சொல்றாரு? சத்துணவு பணியாளர்கள் பணியில, ரேஷன் கடை பணியில, டிரைவர்ல, கண்டக்டர்ல அப்படி பண்ணிக்கிட்டா கூட வாய்ப்பு இல்லையாங்க. ஒரு போக்குவரத்து துறை அமைச்சர் எப்படி இப்படி எல்லாம் வளர முடியும்? எப்படி இப்படி எல்லாம் வளர முடியும்? தென் தமிழ்நாட்டிலையும் சரி வன்னியர்களுக்கு 10 விழுக்காடு பத்தாது, வட தமிழ்நாட்டிலையும் வன்னியர்களுக்கு 10 விழுக்காடு பத்தாது. அப்படி இருக்கிறப்ப இவர் மாகாண வாரியாக பிரிக்கிறார். வட தமிழ்நாடு தனியா பிரிக்கிறாரு, கொங்கு மண்டலத்தை தனியா பிரிக்கிறாரு, தென் தமிழ்நாடு தனியா பிரிக்கிறார். இவர் சொல்லிக்கிறாரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர். தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சம் வன்னியர்களை நாங்கள் பட்டியலிட்டு காட்ட முடியும். நானே பல காணொலி போட்டிருக்கிறேன். வைகோடைய சொந்த ஊர் கலிங்கப்பட்டில வன்னியர்கள் பெருவாரியாக அடர்த்தியாக இருக்கிறாங்க. வன்னியர்களுடைய வாக்குகளை வைத்துத்தான் வைகோடைய தம்பி அங்க ஊராட்சி மன்ற தலைவராக ஜெயிக்கிறாரு. அந்த வரலாறு தெரியுமா சிவசங்கரன் அவர்களுக்கு?
சிவகிரி ஜமீன் தென் தமிழ்நாட்டை சார்ந்த ஜமீன், வன்னிய ஜமீன், அந்த வரலாறு தெரியுமா சிவசங்கரன் அவர்களுக்கு? திண்டுக்கல் மாநகராட்சியை வன்னியர்கள் நினைத்தால் கைப்பற்றி விடலாம், அந்த ஆளுமை வளம் தெரியுமா சிவசங்கரன் அவர்களுக்கு? சாணார்பட்டி ஒன்றியத்துல 20க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள்ல வன்னியர்கள் தான் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அது தெரியுமா சிவசங்கரன் அவர்களுக்கு? தொண்டி சுற்றுவட்டார பகுதி முழுக்க வன்னியர்களின் ஆதிக்கம், அது தெரியுமா சிவசங்கரன் அவர்களுக்கு? இது எதையுமே தெரியாம தென் தமிழ்நாட்டுல பத்திரம் கொடுத்தா அது அந்த பத்திரையும் பயன்படாமல் போயிடும், வட தமிழ்நாட்டுல பத்திரம் கொடுத்தா 20% அனுபவிக்கக்கூடிய வன்னியர்கள் எங்க கண்ணு கட்டின தொலை வரைக்கும் தெரியலையா? எங்க கண்ணு கெட்ட தொலை வரைக்கும் தெரியலையே. நான் குறைஞ்சபட்சம் கேட்கிறேன், 20% சொல்றீங்கல்ல, 20% வேண்டாம், 10.5 விழுக்காடு அமைச்சரவையில காட்டு பார்ப்போம். முந்தா நாள் வரைக்கும் 3 அமைச்சர் தான். இப்ப நீ உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து கிடைத்ததே பாமகவால. இப்பதான் 4 அமைச்சர் இருக்கக்கூடிய அமைச்சர்ல 35 பேர் இருக்கிறீங்க. அதுல 4 போட்டா எத்தனை? 9ல ஒரு பங்கு, 9ல ஒரு பங்கு. 10.5 விழுக்காடா வந்திருக்கா? அமைச்சரில நாங்க எப்படி 69க்கு போட்டா 10.5, அப்ப 100க்கு போட்டா எத்தனை வரணும்? 5க்கு மேல வரணும். அப்ப 15 விழுக்காடு அமைச்சரவைன்னா வன்னியர்களுக்கு குறைந்தபட்சம் 6 இருக்கணுமே, இருக்குதா? இல்லையே, அமைச்சரவையிலேயே இல்லைங்க. இடஒதுக்கீடு முறை என்பது 69 விழுக்காடு தான். அப்ப 69க்கு 10.5னா 100க்கு 13.5 14 வரணும். குறைந்தபட்சம் 6 அமைச்சர்கள் வரணும். இல்லையே, வன்னியர்களுக்கும் இல்லை, பறையர்களுக்கும் இல்லை. இந்த லட்சணத்துல நீங்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் இடஒதுக்கீடை பத்தி பேச வந்துட்டீங்க. மைக்கை நீட்டிட்டா எது வேணாலும் பேசி முளா அரைக்கலாம்னு நினப்பு. ஆனா அரியலூர் மாவட்டத்து வன்னியர்களும் குன்னம் சட்டமன்ற தொகுதியினுடைய வன்னியர்களும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிவசங்கரன் அவர்கள் என்னென்னலாம் கதை விடுறாருன்னு. உங்களுடைய தந்தை தீவிரமாக சமுதாய பற்றாளராக, சமூக நீதி பற்றாளராக இருந்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசியல் வாரிசுகள் நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க? கலைஞர் தைலாபுரம் தைலத்தை வைத்து நிவாரணம் கொடுத்தார் தமிழ்நாட்டிற்கு. வலி நிவாரணியாக ஐயாவுடைய அறிக்கை இருந்தது. ஆனா அவருடைய பிள்ளைக்கு ஐயா தவறை சுட்டி காட்டினா கசக்குது. சிவசங்கரன் அவர்கள் தவறை திருத்திக்கிங்க, இல்லைன்னா மக்கள் பாடம் புகட்டிடுவாங்க. அது இன்னொன்னு சொல்றாரு, 4 வருஷமா பேசாம இப்பதான் பேசுறாங்க. சிவசங்கரன் அவர்கள் என்ன கண்ணை கட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருந்தாரா?
கண்ணை கட்டிட்டு தூங்கிட்டு இருந்தாரா? உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டோம் 2022ல, 23ல வழக்கு விசாரணை வந்த உடனே ஆணையம் அமைக்கிறதுக்கு வலியுறுத்தணும். சட்டசபையில எத்தனையோ முறை கேள்வி எழுப்பணும். 50க்கும் மேற்பட்ட முறை முதலமைச்சரை சந்திச்சு வன்னியர் இடஒதுக்கீட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஐயா நேரடியாக சந்தித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எத்தனையோ முறை அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அப்பெல்லாம் சிவசங்கரன் என்ன தூங்கிட்டு இருந்தாரா? சொப்பனத்துல இருந்தாரா? சிவசங்கரன் அவர்களே, ஏமாற்றிய காலம் மலையேறி போச்சு. இனிமேல் ஏமாற்ற முடியாது.